இங்கே பல பேருக்கு பல குழப்பங்கள் இருக்கிறது. பெரியாரை பெரியாரை கன்னடர் என்று சொல்கிறார்கள், அவரை தமிழர் என்று ஏற்க மாட்டார்கள், ஏற்க மாட்டேன் என்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நம் மீது வைக்கிறார்கள். பெரியார் ஒருபோதும் தன்னை தமிழர் என்று சொல்லிக் கொண்டதே இல்லை. அவரே சொல்கிறார் நான் கன்னடர் என்று. கன்னடரை கன்னடர் என்று சொல்லாது, கருப்பை கருப்பு என்று சொல்லாமல் வெளுப்பு என்று எப்படி சொல்வீர்கள்? கன்னடரை கன்னடராக ஏற்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பெரியாரை கன்னடர் என்கிறார்கள், அண்ணல் அம்பேத்கரை நாளை மராட்டியர் என்பார்கள். அண்ணல் அம்பேத்கரை மராட்டியர் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கிறது. நாங்கள் அண்ணல் அம்பேத்கரின் கோட்டையும் சூட்டையும் வாங்கி கொண்டு வருவதற்கு வந்தவர்கள் அல்ல. அவர் கொள்கையையும் கோட்பாடுகளையும், கோட்டும் சூட்டு மட்டுமல்ல, அவருடைய கொள்கையும் கோட்பாடுகளும் எங்களுக்கு அவசியம். எனவே இங்கே பல பேருக்கு பல குழப்பங்கள் இருக்கிறது. பெரியாரை பெரியாரை கன்னடர் என்று சொல்கிறார்கள், அவரை தமிழர் என்று ஏற்க மாட்டார்கள், ஏற்க மாட்டேன் என்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நம் மீது வைக்கிறார்கள். பெரியார் ஒருபோதும் தன்னை தமிழர் என்று சொல்லிக் கொண்டதே இல்லை. அவரே சொல்கிறார் நான் கன்னடர் என்று. கன்னடரை கன்னடர் என்று சொல்லாது, கருப்பை கருப்பு என்று சொல்லாமல் வெளுப்பு என்று எப்படி சொல்வீர்கள்? கன்னடரை கன்னடராக ஏற்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பெரியாரை கன்னடர் என்கிறார்கள், அண்ணல் அம்பேத்கரை நாளை மராட்டியர் என்பார்கள். அண்ணல் அம்பேத்கரை மராட்டியர் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம், மராட்டியர் என்றுதான் நாங்கள் ஏற்கிறோம். பிறகு இவ்வளவு காலம் அவரை அறிவாசானை பின்பற்றுவது நாங்கள் தமிழர் என்றல்ல, மராட்டியர் என்றுதான். அவருடைய கோட்பாடுகள் மகத்தானது, மானுட சமூகத்தின் உயர்விற்கு மேம்பாட்டுக்கானது. அதை வாசித்து நேசித்து அறிந்ததால் அந்த தடத்தை, அந்த வழியை நாங்கள் பின்பற்றுகிறோம். அவ்வளவுதான். விண்ணூர்தியில் பறக்கிறோம். தமிழன் கண்டுபிடித்தான் என்றல்ல, வெள்ளைக்காரன் கண்டுபிடித்தான், ஆல்பர் ரைட் வில்பர் ரைட் ரெண்டு பேரும் கண்டுபிடித்தார்கள் என்பது தெரிந்துதான் பறக்கிறோம். ஊசி போடுகிறோம், தமிழர்கள் கண்டுபிடித்தார்கள் என்றல்ல, வெள்ளைக்காரர்கள் கண்டுபிடித்தார்கள் என்றுதான். ஆனால் போட்டால் பிழைக்க முடியுது, வலி போகுது, நோய் தீருது, போடுறோம். உலகெங்கும் சரியானதை ஏற்கிறோம், தவறானதை தவிர்க்கிறோம். மாமேதை மார்க்ஸ் அவர்களை ஜெர்மானியர் என்றுதான் ஏற்கிறோம். அவன் முன்வைத்த கோட்பாடு உலகெங்கும் வாழ்கிற மானுட சமூகத்திற்கு பொதுவானது, ஏற்கிறோம். அப்படித்தான் எங்கள் மூதாதை தந்தருளிய மறைமொழி வள்ளுவமும் குறளும் உலகெங்கும் ஏற்கப்பட்டிருப்பது அப்படித்தான், அப்படித்தான்.
இன்றும் சொல்வோம், என்றும் சொல்வோம். எங்களுக்கு என் அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, எங்களுக்கு ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கிறது. நாங்கள் அண்ணல் அம்பேத்கரின் கோட்டையும் சூட்டையும் வாங்கி கொண்டு வருவதற்கு வந்தவர்கள் அல்ல. அவர் கொள்கையையும் கோட்பாடுகளையும், கோட்டும் சூட்டும் மட்டுமல்ல, அவருடைய கொள்கையும் கோட்பாடுகளும் எங்களுக்கு அவசியம். அதிலே அறிவாசான் அண்ணல் அம்பேத்கரை எங்களின் முன்னத்தி ஏறாக வழிதட வழித்தடமாக வழிகாட்டியாக ஏற்கிறோம், அறிவு ஆசானாக ஏற்கிறோம். ஆனால் எங்களின் தலைவர்களாக எங்கள் பாட்டனார் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், மாசி ராஜா அவர்களை ஏற்கிறோம். மார்க்ஸை எங்களுடைய அறிவாசானாக வழித்தடமாக வழிகாட்டியாக ஏற்கிறோம். சாக்ரட்டிஸை அப்படித்தானே ஏற்கிறோம். பிளாட்டோவை அரிஸ்டாட்டிலை அப்படித்தானே ஏற்கிறோம். இங்கர்சால் ஏங்கல்ஸை அப்படித்தானே இருக்கிறோம். ஹோசிமினை அப்படித்தானே இருக்கிறோம். மாசே துங்கை அப்படித்தானே இருக்கிறோம். பிடல் காஸ்ட்ரோவை சேகுவேராவை அப்படித்தானே இருக்கிறோம். பகத்சிங்கை அப்படித்தானே இருக்கிறோம். சுபாஷ் சந்திர போஸை அப்படித்தானே இருக்கிறோம். மார்க்சிய கோட்பாட்டை ஏற்கிறோம். ஆனால் தலைவர்களாக எங்கள் தாத்தா சிங்காரவேலரையும் சீவானந்தத்தையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனித மகான் எங்கள் அப்பா நல்லகண்ணுவைத்தான் தலைவனாக இருக்கிறோம். சுபாஷ் சந்திர போஸை மான தமிழ் மக்கள் வீர தமிழ் பிள்ளைகள் வழிகாட்டியாக முன்னத்தியராக ஏற்கிறோம். பகத்சிங்கை அப்படித்தான் ஏற்கிறோம். ஆனால் தலைவனாக எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களைத்தான் ஏற்கிறோம். எங்கெங்கு மானுட சமூகம் தாழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து மொழி இனம் நிறம் இப்படியா வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிறது, அதன் உயர்விற்கு விடுதலைக்கு மேம்பாட்டிற்கு அரும்பாடாற்றிய புரட்சி செய்த போராடிய எழுதிய பேசிய சிறைப்பட்ட செத்த எல்லோரும் எங்களுடைய முன்னோர்கள், முன்னத்தி ஏர்கள், வழிகாட்டிகள். காரணம், எங்களுக்கு ஒரு கோட்பாடு. தகப்பன் என்பவன் தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும்.